எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இப்போ அசையாத நாக்கு பாடம் முப்பது. பாடம் முப்பது அசையாத நாக்கு. ஆஹ், நூற்றி எண்பத்தி ரெண்டு மூணு எடுங்க. நூற்றி எண்பத்தி ரெண்டு. அசையாத நாக்கு. இப்போ நமக்கு வந்து அசைகிற நாக்கு,
சரிங்க.
நமக்கு வந்து அசைகிற நாக்கு, மற்றதுக்குள்ள அசையாத நாக்கு, அசையும் நாக்கு, அசையாத நாக்கு. ம் சரி. ஏன் அந்த விலங்குகளுக்கு அப்படி கொடுத்துருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக ஜீரண சக்தி உடைய ஒரு விலங்குன்னா அஹ், அஹ், உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பல கோடி ஆண்டு வாழ்ந்துட்டு வர்ற இது பல கோடியாக பல கோடி ஆண்டுகளாக வாழ்ந்துட்டு வர முதலை தான். இந்த முதலைக்கு பார்த்தீங்கன்னா அஹ், அரிசி சாப்பிட்ற பல்லு கிடையாது, நாக்கும் கிடையாது. அப்படியே நாக்கு இருந்தாலும் அசையாது, அப்படியே பாறையாட்டு இருக்கும், எலும்பா, அது எதுவுமே பண்ணாது.
சரிங்க.
அதனால தான் என்ன பண்ணுதுன்னா அதை அப்படியே கடிச்சு அப்படியே முழு சேறு சகத்தையோட முழுங்கி உள்ளே சாப்பிட்றோம். உள்ளே சாப்பிட்டதுக்கப்புறம் சீக்கிரம் செரிமானமாகி அவ்வளோ சீக்கிரத்தில் உடலை விட்டு வெளியே போயிடும். ஒரு சாதாரண ஒரு தகரத்தை வீசினா கூட முழுங்கிட்டா அது எளிதில் சீரணம் பண்ணி வெளியே தள்ளுற அளவுக்கு அந்த கொடூர விஷம் இருக்கு வயிற்றுல.
சரி.
அதுல இருந்து முதல்ல வந்து அவ்வளோ கொடூரமானது. அதைத்தான் இங்க சொல்றாரு. அதே ஜீரண நீர் தான் நம்ம உடம்புல இருக்கு. ஆனால் நம்மளுக்கு ரொம்ப மென்மையா இருக்கு. ஆனால் நமக்கு அதே மிருகத்தன்மை, நம்ம மனசுல அந்த மிருகத்தன்மை ஓடிட்டே இருக்கு. அதை தீங்களா, இது வெறி, அது அந்த இறைச்சி வெறி இருக்கிறது ரொம்ப கொடூரமானது. இறைச்சி வெறி கொடூரமானது. எப்படி விலங்குகள் வந்து அஹ், விலங்குகள் இறைச்சி வெறியிலிருந்து நம்ம தொடங்குறோம். விலங்குகள் இறைச்சி வெறி அதிலிருந்து நம்ம தொடங்குறோம். அதே தொடக்கம் நம்ம உடம்புல இருக்கு. அதனாலதான் வந்து அந்த விலங்கினுடைய அஹ், இறைச்சி வந்து நம்ம உடம்புல அவ்வளோ விஷத்தன்மையா மாறுது, கொடூர எண்ணங்களை உண்டாக்குது, கொடூர தன்மை உண்டாக்குது. இப்படியெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து அந்த கெமிக்கல் ரியாக்ஷன், இந்த வேதிப்பண்பு தான். அந்த வேதிப்பண்பு இப்போ சாராயம் குடிச்சா மயக்கம் வருது, அஹ் இனிப்பு சாப்பிட்டா சுறுசுறுப்பா, இந்த இது சி- சிகரெட் குடிச்சா மய இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு வேதிப்பொருளுக்கும் ஒவ்வொரு வகையான தன்மை இருக்குல்ல. இதெல்லாம் ஒத்துக்கணும் எல்லாருமே. இதெல்லாம் எல்லாரும் அனைவரும் ஒத்துக்கணும். பூ சாப்பிட்டா பூ மோந்து மணக்குது, அது மகிழ்ச்சியா இருக்கு. பூ சாப்பிட்டா மனமா இருக்கு. இதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு மருத்துவம் இருக்கிறது. இவன் என்ன சொல்றான், அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு பொய் சொல்றது. வயிறு ஒன்றும் இல்லை, வயிறு கும்முன்னு ஆயிட்டாவே ஐயோ கஷ்டமா இருக்குதுங்கிறீங்க. அந்த சு- சு- சுறுசுறுப்பு போயிருது. இப்போ இதெல்லாம் தெரியுதுல்ல. இதெல்லாம் அந்த வேதி, இதெல்லாம் ஒத்துக்காம இதெல்லாம் ஒத்துக்காம தானாவே பேசிக்கிட்டு இருக்கிறது.
ஆமாங்க.
இதை தான் இந்த முட்டாளுக சொல்றது. இந்த ப உணவை பற்றி பேசுகின்ற முட்டாளுகள். அது இருந்துட்டு போட்டும். அப்படிதான் சொல்லுவாங்க. எல்லாம் நம்ம அம்பர் நாமளும் உணவு சாப்பிட்டு கெட்டு போய் அடிபட்டு உதப்பட்டு மேலே வரும்பொழுது நம்மளை வந்து கிண்டல் பண்ணுவாங்க. நீ மட்டும் ஒழுக்கமான்னு கேட்பாங்க. அந்த காலத்து நீ தீங்கலையா? ஆனா அஹ், புத்தி வருகின்ற பொழுது மாறிக்கணும். அது அப்படித்தான் சொல்லுவாங்க. நம்ம அந்த அந்த பன்னியாண்டி கூட்டத்தை நம்ம வெளியே வர்றோம்.
அந்த அழுக்கு கூட்டத்திலிருந்து, அந்த அசைவு கூட்டத்திலிருந்து நம்ம செஞ்சு பார்க்கும் பொழுது தான் கண்டுபிடிக்க முடிகிறது. செஞ்சு பார்க்கும் பொழுதுதான் நாம் கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இல்லை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. சரி, உணவு தண்ணீர் இன்றி அஹ், அசையாத நாக்கு. முதலைகளால் தங்களது நாக்கை அசைக்க முடியாது. அவற்றால் உணவினை மென்று சாப்பிட முடியாது. ஆனால் அதன் குடலில் சுரக்கும் செரிமான திரவம் ஒரு இரும்பு தகட்டை கூட கரைத்து தள்ளிவிடும். அந்த அளவுக்கு வலிமையானது. உணவு தண்ணீர் இன்றி பல ஆ- அறுபது ஆண்டுகள். அது பார்த்தீங்கன்னா கடந்த அறுபது ஆண்டுகளாக உணவு தண்ணீர் இன்றி அபூர்வ மனிதர் ஒருவர் வாழ்ந்து வருகிறார். தற்போது வயது எழுபத்தி எட்டு வயதில் அவருடைய பெயர் அஹ், பிரகலாத ஜானி. குஜராத் மாநிலம் காந்தி நகர் அருகில் உள்ள அஹ், சாரதா கிராமத்தைச் சேர்ந்தவர். இத்தனை இத்தனை ஆண்டுகள் தண்ணீர் கூட அருந்தாமல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் ஜானி மருத்துவ உலகின் ஒரு கவனத்தை ஈர்த்து இருப்பது வியப்பு இயற்கை தான், வியப்பு இல்லை தான். ஏன்னா இது இயற்கையில் நடந்துட்டே இருக்கு. அவ எந்த வேலையும் இல்லை, அமைதியாக உட்காந்துக்காரு, உடம்ப சுத்தம் பண்ணிட்டாரு. கேட்டால் கடவுள் அருள்ன்ட்டார். என்னது?
கடவுள் அருள்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கடவுள் அருள்னு சொன்னீங்கன்னா அது தொலைஞ்சு நாசமா போச்சுன்னு அர்த்தம். என்னது? என்ன சார், என்ன அர்த்தம்?
தொலைஞ்சதுன்னு அர்த்தங்க.
நாசமா போச்சுன்னு அர்த்தம். நீ கட நாசமா போ உனக்கு சொல்ல தெரியல.
கடவுள் அருள்ன்னு சொன்னா.
கையில வைரம் இருந்துட்டு அந்த வைரத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியல. இந்த மா இந்த மாதிரி அவங்க எப்படி வச்சுக்கலாம்னா, இப்ப நான் வந்து எனக்கு கடவுள் அருளால் நான் பசி தாகத்தை கட்டுப்படுத்துன்னு சொன்னா போச்சு, எல்லாரும் நாசமா போச்சு. எனக்கு சாமியார் பட்டம் கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான். சாமியார் பட்டம் கொடுப்பாங்க, எலுமிச்சை பழம் கொடுத்துட்டு காலை தொட்டுட்டு, காலை தொட்டு கால் விழுந்து கா தொட்டுட்டு அப்புறம் நான் ஒண்ணு கடிச்சுன்னா அதை பன்னீர் குடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிதான் அப்படிதான் இந்த இந்தியா கலாச்சாரம் இருக்கு. ஏன் எதற்கு எப்படி அவனுக்கு சொல்ல தெரியல. இதுதான் வந்து திருவள்ளுவர் சொல்லுவாரு, ஒரு கலையை கற்றுக்கொண்டால் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். தேவைப்பட்ட சுருக்கமா சொல்லணும், புரியலையா விரிவா சொல்லணும். சுருக்கமா சொல்லலாம், சுருக்கமா சொல்லிட்டு போகலாம். இந்த மாதிரி காலை காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்து மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு எண்ணெய் சிறிதளவு அவுள் சேர்த்து தாளிச்சம் செய்து மலச்சிக்கல் நீங்க உண்டு வந்தால் படிப்படியாக உடல் எடை குறைந்து வந்து ஒரு கட்டத்துக்கு மேல் உ- உடல் எடை குறையாமல் நின்றுவிடும். அப்பொழுது எல்லா நோய்கள் நீங்கிவிடும். இவ்வளவுதாங்க இது ரகசியம். இதுல ஒண்ணுமே இல்லை. இதுதான் சுருங்க சொல்றது. நீ விரிவா கட்டினா அப்புறம் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்க வேண்டியது ஒரு வருஷத்துக்கு ஒண்ணு வேண்டாம். அதுதான். அப்ப தற்போது அமெரிக்காவில் விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் அஹ், பார்வையை இவர் மீது திரும்பியது. அலகாபாத் மருத்துவ மனையில் பலத்த பாதுகாப்பு இடையே ஜானி தீவிர மருத்துவ பரிசோதனைக்கு உட்பட்டார். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது யோக மார்க்கத்தை சேர்ந்ததுதான், பரிணாம அறிவியல் மார்க்கம்.
பரிணாம அறிவியல் மார்க்கம் என்பது இப்படி தொடர்ந்து நாம தொடர்ந்து நம்ம உணவு பழக்கத்தை நாம நிறுத்தி போறோம். உணவு பழக்கத்தை நிறுத்தி இருக்காரு. அப்ப நிறுத்துறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பாரு, காய் சருகு கீரை காய்கறி சாப்பிட்டு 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 சுத்தம் பண்ணிக்கிட்டே போய் அமைதியாயிடுச்சு. அமைதியாகிறப்ப எந்த வேலையும் இல்லை, அமைதியாக உட்காந்துட்டு வர்றவங்களுக்கு ஆசி வழங்கிட்டு அமைச்சர் வந்தால் காலை தொட்டு கும்பிடுறது. உங்களுக்கு இதுதான வேலை. அமைச்சருக்கு போய் இந்த மாதிரி ஆளுங்களை போய் பார்க்க விட அதுல என்ன பையன் ஏது எப்படி கத்துக்கலாம், இவரை வச்சு என்ன பண்ணலான்னு எவனோ வந்து சில விஞ்ஞானிகள் மட்டும் பார்த்துருப்பாங்க. ஆனால் இது எப்படின்னா எடுத்துக்காட்டு. என்னது எடுத்துக்காட்டு? இப்படிதான் தெரசா நியூமான், இதுதான் புருளே அம்மையார். இப்ப நாம அதான் சொல்றோம். இப்ப அவங்க பண்ணா கேட்டா கடவுள் அருளுங்கிறீங்க, அப்ப எங்களுக்கு மட்டும் கடவுள் அருள் இல்லையா? என்ன கடவுள் அருள் உங்களுக்கு? ஆக இயற்கை ஆற்றல வாழ்ந்தால் அதுக்கு பேரு கடவுள் அருள், அவ்வளவுதான். ஆக இதுக்கு தான் என்ன பண்ணிட்டாரு, ஆஹ் அருணாள் கிட்ட ஒரே அடி அடிச்சிட்டாரு. கடவுள் அருளும் கிடையாது, ஒரு கத்திரிக்காயும் கிடையாது, அதெல்லாம் இயற்கை முறை தான். இதை வந்து தவறாக எல்லாரும் சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஆஹ் மதத்தோட சேர்த்திட்டு போயிடுறான். மதத்தோட சேர்த்துனா அது உருப்படி இல்லாம போயிடும். மதம் வேறு, பரிணாம அறிவியல் என்பது வேறு. ஒழுக்கத்தை ப ஒழுக்கத்தை பத்தி பேசலாம், அதை வச்சு பைத்தியம் பண்றது, அதை வச்சு ஏமாத்துறது, அது சொர்க்க நரகம்னு சொல்றது, இதெல்லாம் ஏமாத்து வேலை.
சரிங்க.
என்னது எங்க கடவுள் இதெல்லாம் வந்து இதை தான் திருவள்ளுவர் சொல்லுவார்.
சரிங்க.
இந்த சித்தர்கள் கொள்கை என்று அழிவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் வந்து கண்டுபிடிப்பாளர்கள், புதிய அதான் காலத்துக்கு தகுந்த மாதிரி கண்டுபிடிக்க சொல்றாங்க. திருவள்ளுவர் வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி, திருவள்ளுவர் காலத்துக்கு தகுந்த மாதிரி அறிவை பயன்படுத்து, திருவள்ளுவர் காலத்துக்கு தகுந்த மாதிரி அறிவை பயன்படுத்தி புதியன கண்டுபிடிங்கிறாரு. அறிவு அற்றம் காக்கும் கருவிங்கிறார். அறிவு அற்றம் காக்கும் கருவி, அற்றம்னா துன்பம். அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகாரன். ஆணவ கருள் ஆணவக்காரர்களுடைய கொட்டத்தை அடக்கணும்னா உன் அறிவை பயன்படுத்தி கருவிகள் கண்டுபிடிங்கிறார். என்ன எப்ப ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி? அப்ப செல்போன் தேவையில்லை. இப்போ
தேவைங்க.
ஆஹ் அப்ப என்ன சொல்றாரு? அறிவை அப்படின்னு அவர் அவனு செல்போனா கண்டுபிடிச்சு கொடுத்தாரு. அறிவை பயன்படுத்துறான்னு போயிட்டாரு. என்னது?
சரிங்க.
உடனே அவர் செல்போன் பண்றதுக்கு டிசைன் கொடுத்தாருங்க, செல்போன் பண்றதுக்கு டிசைன் கொடுத்தாரு. அப்படி இல்ல, ஒரு ஊக்கத்தை கொடுத்துட்டு போகணும். அறிவை பயன்படுத்தினால் முன்னேறலாம். உலகத்துல அறிவை பயன்படுத்த முன்னேறணும்னு சொன்ன ஒரே ஆள். அது மட்டும் இல்ல, அறிவை பயன்படுத்தி துன்பத்தை போக்குகங்கிறாரு.
சரி.
நீ அறிவை பயன்படுத்த நம்பிக்கை பயன்படுத்திட்டு இருக்கிற. எப்ப நம்பிக்கை வரணும் தெரியுமா? சந்தேகம் நீங்காலத்தான் நம்பிக்கை வரணும். என்னது?
சந்தேகம் நீங்கினா தான் நம்பிக்கை வருங்க.
அதுக்கு அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நம்பிக்கிட்டு இருந்தா அப்படிதான் மாத்தி அப்படித்தான் நாசமா போறோம். நீங்க ஆராய்ச்சியே பண்ணாமல் இயற்கை உணவுக்கு போறீங்க. ஆராய்ச்சி பண்ணாமே இட்லிக்கு போயிடுறது, ஆராய்ச்சி பண்ணாம தோசைக்கு போயிடுறது. நான் தோ ஒன்றும் இல்லையா, வெங்காய தோசை தின்னா குணமாக்கிட முடியும். ஒன்றும் இல்லை, வெங்காய தோசை சாப்பிட்டே இந்த நோயை எந்த நோயை குணமாக்க முடியும். வேணா சேலஞ்சு பண்ண சொல்லுங்க. வெங்காய தோசை, அருமையான வெங்காய தோசை, நல்லா முருவலா, நல்லா என்ன சொல்ற மாதிரி வடிவேலு ஒரு படத்துல உள் சைடு வெளி சைடு அப்படி போட்டு அழகா சாப்பிடலாம் அப்படி ஒரு ஒரு நகைச்சுவை சொல்லுவாரு. அந்த மாதிரி கூட சாப்பிட்டு சுத்தப்படுத்தலாம். ஆனா அதுக்கு டெக்னிக் தெரியணும்.
ஆமாங்க.
அதை சாப்பிட்டு சுத்த அப்ப அப்ப என்ன ஆகுது? மன திருப்தி அடைஞ்சிரும். அது வந்து நேரடியா ஆஹ் ஒத்துக்கிட்டு வரணும். அப்பதான். சும்மா அப்படியே என்னை என்னை பார்த்துட்டு போறோம் நிறைய பேர் இருக்காங்க. அது இருக்கதான் செய்வாங்க. சரியா? அது அப்படித்தான் இருக்கும். இப்ப எப்படி இந்த சாமியாரை பார்த்துருக்காங்க, இப்ப சாமியாரை பார்த்து இப்படி இப்படி போற மாதிரி தான் இந்த உளறிட்டு இருக்குது, நமக்கு இதெல்லாம் ஒத்து வராது அப்படின்னு போயிட்டே இருப்பான். இவன் ஆகாரங்கிறான்.
ஆமாங்க.
இதுதான் இயற்கையின் ரகசியம். எப்பவுமே நல்ல விஷயம் கண்ணுக்கு படாது. அப்படியே இருந்தாலும் அவன் கை இருக்க தயார் இல்லை. இயற்கை வந்து அவனை முந்திட்டு போகும். டேய் அதுக்கெல்லாம் போகாத, போறாய போக போகாத, உன் கைப்பொருள்லாம் போயிரும் அப்படின்ட்டு உடனே அது போல உன் கைப்பொருள்லாம் போச்சு அப்படிங்கு. பேரையிலவே நட்டமாயி சாவே குடி கூத்தடிப்பு அதுக்கு சாவே அதுக்கெல்லாம் அது ஊக்கம் கொடுக்குமே தவிர நீ அங்க போயிடாதேன்னு அது வந்து நிற்கும். ஆனா இவன் மனதுக்குள்ளே போய் நிற்கும், டயன்னு வந்து நிற்கும். அவனுக்கு அவனுக்கு அவன் தடையா நிற்கும். அவன் எடுக்கிற முயற்சிக்கு யார் தடையா இருப்பாங்க?
அவங்களே தானுங்க.
அதேதான். உம் <laughs> சரி, இங்க வாங்க. அப்ப இது வந்து கவ கவனத்தில் உள்ளது. அடுத்தது வந்து முப்பத்தி ஒண்ணு, சாப்பிடாமல் வாழும் அதிசய மனிதர். அப்படியே படிங்க.
தினத்தந்தி இலவச இணைப்பு பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி ஏழு. பிரியாணி சாப்பிடுறீங்களா?
அப்ப
வேண்டாம். கொஞ்சம் அல்வாவாவது சாப்பிடுகிறீர்களா? அதுவும் வேண்டாம் என்று சொல்லும் ஹீரா ரத்தன் மனக் உணவு சாப்பிடுவதில்லை. பனிரெண்டு வருடங்கள், அதாவது நாலாயிரம் நாட்களுக்கு மேலாக இவர் எதுவுமே சாப்பிடுவதில்லை. எனக்கு சிறிதளவு சூரிய பிரகாசம் மட்டும் போதும், அதுதான் என் அன்றாட உணவு என்று சொல்கிறார் இந்த அதிசய மனிதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி தான் நான் கடைசியாக சாப்பிட்டேன். சரியான சாப்பாடு. அன்றோடு சாப்பிடுவதை நிறுத்திவிட்டேன். இப்போது எனக்கு சாப்பாடு தேவையில்லை. தண்ணீர், இளநீர் குடிப்பேன்.
சாப்பிடுவதை நிறுத்தி விட்டேன், சாப்பிடுவதை நிறுத்தி விட்டேன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருப்ப நீ?
சரி. சாப்பிட்டு தான் இருந்திருப்பாங்கங்க.
சரி, சாப்பாடு நிறுத்து, சாப்பாடு நிறுத்தியாச்சு, அப்ப என்ன செஞ்சிருப்பாரு அவரு?
அதனுங்க இளநீ, காப்பி இந்த மாதிரி நீர் ஆகாரத்துக்கு வந்திருக்கிறாருங்க.
அப்படியே வந்து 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 தான் கடைசியில சாப்பாட்டை நிறுத்துறது. எடுத்துனே நிறுத்தின எடுத்துனே நிறுத்தலாம், எடுத்துனே நிறுத்தலாம். முழுமையா நிறுத்துறது என்பது வேற, கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்துறது என்பது வேற. திரவாகாரம் பண்ணி வி- திர- விவரமானவங்க திரவாகாரத்துல வந்து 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 தான் நிறுத்தணும்.
சரி, ஆமாங்க.
ஏன்னா ரத்தத்திலையும் அந்த உணவு பாதை, ரத்தம் வந்து ம- ரத்த பாதை சுத்தமாயி சிறுநீர்ல போய் ஆகணும், உணவு பாதை சுத்தமாயி மலத்துல போய் ஆகணும். இது அந்த விஷமெல்லாம் போய் ஆகணும். அப்படி விஷம் போகிறப்போ எல்லா அப்படி விஷம் போகிறப்ப அது உடம்பு என்னதுன்னா எல்லாம் வேகமா கட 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 கடன்னு தங்கிட்டு இருக்கிறது பூரா வெளியேற்றிடும். எங்கெங்க துவாரம் இருக்கோ அங்கெல்லாம் வெளியேற்றும். மூக்குல வெளியேற்றும், வாயில வெளியேற்றும், மலத்துல வெளியேற்றும், வேர்வையில வெளியேற்றும். எல்லா இடத்துல ஓட்டை போட்டு வெளியே போகும். ஓட்டை போட்டே போகும். எப்படி நோய் வந்தா ஓட்டை போடுற மாதிரி வெளியேற்றருக்கும் அந்த ஓட்டையை பயன்படுத்திக்கும். உறிஞ்சிருக்கும் பயன்படுத்தும், வெளியேற்றருக்கும் பயன்படுத்தும். வெப்பத்தை உறிஞ்சும், வேர்வை வெளித்தள்ளுதல் நடக்குதே இல்லையா?
ஆமாங்க.
இதெல்லாம் யார் செய்யற வேலை? நீங்களே செய்றீங்க.
இயற்கையா செய்யுதுங்க.
இப்ப இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்காதனா ஐயோ சில ப- விஷம சாந்தி ஏற்படுறப்ப பொத்துட்டு வெளியே வரும்.
ஆமா.
எதை வேணா பொத்துட்டு வரும். அதெல்லாம் நமக்கு சரி. அப்போ அப்படியே படிங்க.
இப்போது எனக்கு சாப்பாடு தேவையில்லை. தண்ணீர் இளநீர் குடிப்பேன், காபி டீ பருகுவேன், அவ்வளவுதான் என்கிறார் என்கிறார் வெகு இயல்பாக. மனேக் இப்போது பூரண ஆரோக்கியத்துடன் இருக்கிறார். அதற்கு இவர் சூரியனுக்கு நன்றி சொல்கிறார். பன்னிரண்டு வருடங்களுக்கு முன்பு வரை இவருக்கு சாப்பிடுவது என்றால் கொண்டாட்டம்தான். மனைவி விமலா நிறைய உணவுகளை பரிமாறுவார். அதையும் சாப்பிட்டுவிட்டு மீண்டும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாராம். ரசகுல்லாவும் ஜிலேபியும் இவருக்கு ரொம்ப பிடித்தமானது. ஒரே நேரத்தில் ஒரு கிலோ ஸ்வீட்டை சாப்பிட்டு விடுவார் என்று என்கிறார் விமலா. நிறைய சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர் திடீரென்று முழுமையாக உணவை விலக்கியது ஏன்? நான் மெக்கானிக்கல் இன்ஜினி என்ஜினியரிங் படித்திருக்கிறேன். நூறு வருடத்திற்கு முன்பே எங்கள் குடும்பம் குஜராத்தில் இருந்து கோழிக்கோட்டிற்கு வந்தது. படித்த படிப்பிற்கு வேலை பார்ப்பதை எனக்கு தொழில் செய்வதே பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தொழில் ரீதியாக பாண்டிச்சேரிக்கு சென்றேன். அங்கிருந்து அன்னையை சந்தித்தேன். அவர் பழைய காலத்தில் நிறைய பேர் சூரியனை மட்டும் நம்பி எந்த உணவும் சாப்பிடாமல் வாழ்ந்தனர். உன்னாலும் அது முடியும் என்று நான் நம்புகிறேன் என்றார். அதன் பின்பு அதை பற்றிய விஷயங்களை எல்லாம் புராணங்கள், இதிகாசங்களில் தேடத் தொடங்கினேன். நிறைய தகவல்கள் எனக்கு கிடைத்தன. சூரியனை பார்த்து கொண்டே இருந்தால் பசியே வராது என்பதையும் மனதுக்கும் உடலுக்கும் நல்ல சுகம் கிடைக்கும் என்பதையும் நான் உணர்ந்தேன். அமெரிக்கர்கள் சூரிய குளியல் மூலம் ஆரோக்கியம் பெற்று வருவதையும் அறிந்தேன். அதனால் நாமும் சூரிய சக்தியை பயன்படுத்தலாம் என்று முடிவு செய்தேன் என்கிறார் மேனக். முதலில் இவர் மனைவி விமலாவிடம் சென்று இனி நான் சாப்பிட மாட்டேன் என்று கூறியிருக்கிறார். மனைவி பயந்து போய் நீங்கள் சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும் என்று கூறியிருக்கிறார். உடனே மேனக் மிரட்டத் தொடங்கியுள்ளார். நான் இங்கு உண்ணாவிரதம் இருக்க நீ சம்மதிக்காவிட்டால் நான் ஹரித்துவார் போய் அங்கு உண்ணாவிரதம் இருப்பேன் என்றிருக்கிறார். கண்காணாத ஊரில் பட்டினி கிடப்பதை விட இங்கே நம் கண் முன்னாலேயே சாப்பிடாமல் இருக்கட்டும் என்று விமலா விட்டுவிட்டார். முதலில் இருநூத்தி பதினோரு நாட்கள் கோழிக்கோட்டில் உண்ணாவிரதம் இருந்தார். பின்பு அகமதாபாத்தில் நானூத்தி பதினோரு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார். பல்வேறு டாக்டர்கள் கண்காணிப்பில் இந்த உண்ணாவிரதத்தை மேற்கொண்டார். அந்த காலகட்டத்தில் அவர் மனைவியை கூட மூன்று மாதத்திற்கு ஒரு முறைதான் சந்தித்தார். அதுவும் மனைவியால் அவரை ஒரு மணி நேரம் மட்டுமே சந்திக்க முடிந்தது. அப்படியே இவருடைய பசியற்ற பயணம் தொடர்ந்தது.
இதுதான், இதைத்தான் நாம செய்வேன், இதைத்தான் நாம செஞ்சு காட்டணும்.
வெகு காலம் இவர் உண்ணாமல்
அப்ப பாருங்க, அவருக்கு பின்னாலே ஏதோ ட்ரஸ்ட் இருந்திருக்கும். அந்த எனக்கு எந்த ட்ரஸ்ட்டும் கிடையாது, நான் எந்த ட்ரஸ்ட் போறதும் இல்லை வர்றதும் இல்லை.
ஆமாங்க. சரி, கிடைக்குங்க அப்படி நம்மளுக்கு.
அதனால ஆமா, ஒண்ணும் இல்லை.
ம்.
நாம இது வேதாத்திரி மகரிஷி இதுல கூட ஆளுகளை கூட செஞ்சு காட்டலாம். யாரு யார் முயற்சி எடுக்கிறது?
சரிங்க.
யார் முயற்சி எடுக்கிறது? இந்த புத்தகத்தை கூட மூணு புத்தகம் கொடுத்துட்டு வந்தாரு. இந்த புத்தகமே நேரடியாக போய் கொடுத்து போட்டு வந்தாச்சு. செயலாளர், தலைவர், பொருளாளர் கொடுத்து போட்டு வந்தாச்சு. சேலத்தை சேர்ந்த என்னுடைய மாணவர் இப்போ வர்றதில்லை, அவரு போயிட்டாரு. நல்ல வசதி, நல்ல வசதியானவர் தான், அரசு கூலி சம்பளம் வாங்குறவர் தான். நன்கொடை நன்கொடை கொடுக்காதனால அவர் விலக்கி விட்டு அவர் போயே போயிட்டார். பாருங்களேன், ஒரு அரசு ஊழியர் ஒழுங்கா இருந்து கத்துக்கிட்டு உலகத்துக்கு கொண்டு போறது எண்ணம் இல்லாமல் போயிடுச்சு. இது அவருக்கு எல்லா நோயும் இருந்து சரியாச்சு.
இப்படிலாம் இருந்தா என்ன பண்றது? ம்? அந்த மண்டையில அந்த அந்த வர அந்த கை இருக்கிற எண்ணமே யாருக்கும் இல்லைன்னா எல்லாம் எப்படி இந்த கலை பரவும்? ஒரு அரசு ஊழியர் அவர் நல்லவர் தான், ஆனா இந்த தொடர்ந்து இதை நன்கொடை கொடுக்கறதுக்கு மனசு வரலையே. அப்புறம் இவனுங்களை இப்ப என்ன பண்றது? இப்படித்தான் சாதாரண மக்கள் ரைட்டு. சாதா அதே வந்து ஏற்கனவே அவர் இருபது வருஷம் தேடிக்கிட்டு புத்தகம் வாங்கினார். ஒரு பேருக்கு ஒரு இருபது புத்தகம் தானே கொடுத்தாரு. கொடுத்து போட்டு போனதோட முடிஞ்சு போச்சு. அந்த எப்ப தொடர்ந்து வரலையோ அவங்க என்ன பண்றாங்கன்னா மனசுக்குள்ள அஹ், வேலை வந்துருச்சு. என்ன அது நல்லதுக்கு செலவு செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் வந்து ஆரம்பத்துல அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக செலவு செய்யறாங்க தவிர அதற்கப்புறம் அவங்க இதுக்கு மேல நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க போயிடுறாங்க. அதனால அவங்களுக்கு தான் நட்டம் அது.
அதுதான்.
அவங்க அவங்க கற்றகளை யாருக்கும் பயன்படாது, யாருக்கும் பேசவும் முடியாது. அதுதான் அந்த சாபக்கேடு. அதனாலதான் சொல்றேன், என்ன அது எடுத்துட்டு போய் நேரம் பேசிட்டு இருக்கணும். என்ன பண்ண அதை எடுத்துட்டு போய் பேசிட்டு இருக்கணும். அந்த புத்தக அது வராட்டியும் பரவாயில்ல, அந்த புத்தகத்தை படிச்சுட்டு பலருக்கு சொல்லிக் கொடுக்கணும். மீண்டும் அதை போய் அதை போய் நோண்டணும், எங்க கொடுத்து அவங்கள்ட்ட கேட்கணும். இதெல்லாம் நீ இதெல்லாம் வந்து நீயே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா யாருக்கும் பிரச்சனை இல்லை. இப்படித்தான் கொண்டுட்டு போகணும். இப்படித்தான்
கொண்டு போயிருக்கணும்.
அவரவர்கள். ஆமா, அது கூட சேர்த்தான் அவன் கத்துக்கிறான் கத்துக்கல. அப்ப அவன் நீ பணம் பணம் சம்பாரிச்சு என்ன பண்ண போற? யாரு கொடுக்க போற? உங்க குடும்பத்தை நீ காப்பாத்திக்க. அப்ப நல்லதுக்கு செலவு பண்ணவே மாட்டேன், அப்படித்தானே?
அப்படித்தானே.
அப்படிதான் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்காங்க நான் பார்த்த வழக்கையில். சரி இருக்கட்டும், சரி இருக்கட்டும்.
ஆமாங்க.
இதுதான் அந்த சாபக்கேடு, இதுதான் இந்த பிசாசு, இதுதான் இந்த எண்ணம்.
சரி.
அப்ப ஒன்று சேர்ந்து எடுத்துட்டு போகணும் எண்ணம் இல்லாத பொழுது அது ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப அதே நேரத்தில் நமக்கு நாம் இது பிரா உலகத்துக்கு போய் சேரணுங்கிறதுக்காக நாம் அந்த கடமை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏத்துக்கிறாங்க இல்லாத வேற. அஹ் தூற்றுவார் தூர தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற போற்றட்டும் சொல்ற மாதிரி அது அப்படி இயற்கையில் நடக்கத்தான் செய்யும். நம்மளோட வேலை என்ன? நல்லது சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். அப்ப நம்ம குறைந்த தேவையில் வாழ கற்றுக்கொள்ளும் பொழுது யாரும் இல்லைனாலும் இது வேலை நடந்துட்டு இருக்கும். இப்ப இந்த இப்ப இந்த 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 மாதிரி கருவிகள் இருந்துங்காட்டி ஆச்சு. இந்த கருவிகள் ஒருத்தர் நன்கொடை வாங்கி கொடுத்தாரு. இப்ப அவரவே வர்றதில்லை, வாங்கி கொடுத்தவரே வரல. இப்போ முப்பதாயிரம் போட்டு வாங்கி கொடுத்தாரு பதிவு போட்டு. நான் சும்மா விளையாட்டா சொல்லிட்டு இருந்தேன், நம்ம ஒரு கருவி வாங்கணும்னு. டக்குன்னு அடுத்த நாள் பார்த்தா உடனே என்ன உடனே என்ன வேணும், அவரே கேலக்ஸி போட்டு வாங்கி கொடுத்துட்டாரு. புதுசாக டே டேபிள் வாங்கினா எனக்கு முப்பதாயிரம் வேணும் சொல்லி கொடுத்தாரு. வாங்க வாங்கன்னு வர்றதே இல்லை. இப்படி நான் இப்படி இருக்காங்க. என்ன பண்றது? இயற்கை எப்படியெல்லாம் விளையாடுது, இயற்கை எப்படியெல்லாம் விளையாடுது. இன்னும் அடுத்தது நம்ம அறிவியலுக்கு போய் ஆகணும். இப்ப ஸ்வீடன்ல ஒருத்தர் பிடிச்சிருக்கேன். இப்போ ஸ்வீடன்ல அவர் செஞ்சு பார்த்துருக்காரு. நான் அடுத்தது யூனிவர்சிட்டியிலவே பூதணும். இது என்னன்னா யூனிவர்சிட்டியில போறதுக்கு நமக்கு ஒரு ஒரு ஆள் வலுவாக கிடைச்சிருக்கு. என்னுடைய பொண்ணு வந்துருவாங்க, ஆஹ் பேசிட்டே இருக்கேன். நீ அவர்கிட்ட இரவு பேசணும்னா காலையில் நாலு மணிக்கு கூப்பிட்டோம்னா அங்கே கரெக்டாக பேச, காலையில் நாலு மணிக்கு வகுப்பு எடுக்கிறப்ப அங்கே பேசணும்னா கரெக்டாக பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, பரவாயில்ல படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு. அப்போ சொன்னேன், என்னை வந்து ஆ- ஆப்பிளும் காய்கறி சாப்பிட்டு பழகிட்டே இரு, உனக்கு வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அப்பதான் சுறுசுறுப்பு அதிகமாகும்.
ஆமாங்க, ஆமாங்க.
அது மட்டும் இல்ல, ஆரோக்கியம் பயங்கரமா இருக்கும். உடம்பு பெண்கள் உடம்பு வந்து அப்படியே சும்மா மணக்கிற உடம்பா மாறிடும். நீங்க பழங்கள் மட்டும் சாப்பிட்டே வாங்க, உடம்பு அஹ், மணக்கிற உடம்பா மாறும்.
ஆமாங்க.
பழமும் நீர் சாப்பிட்டே வாங்க. எப்ப போனா ஆப்பிள் அ- ஆப்பிள் அங்க மலிவு.
ம்.
அஹ் ரெண்டு ஆப்பிள் தூக்கி போட்டு பையில போட்டு போயிட்டே டிஃபன் பாக்ஸ்ல போட்டு ரெண்டு போட்டு கடிச்சு எவனுக்கும் தெரியக்கூடாது. திங்க தின்னுட்டு தண்ணி குடிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். எங்க ஏன்னா தனிமையில் இருந்தா தான் எல்லாமே வரும். இப்ப தனிமையா தான் இருக்காங்க, யாரும் கிடையாது. தனிமையில் தான் இருந்தாங்கன்னு அப்ப நல்ல செய்தி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும்.
சரிங்க.
அவங்க படிக்கிறது கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ வந்து ஆராய்ச்சி ஆராய்ச்சி மாணவராக தான் அனுப்பிச்சிருக்கேன். அப்ப ஆராய்ச்சியில தோல்வி அடைஞ்சு என்ன மானக்கேடா இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
எதுக்காக போனோம், என்ன பண்ணோம், எவ்வளவு செலவு பண்ணி அனுப்பிச்சு, கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். ரெண்டு வருஷம் படிக்கிறதுக்கு. எத்தனை வருஷம் படிக்கிறதுக்கு?
ரெண்டு வருஷம்.
அது எம்பிபிஎஸ் டாக்டரேக்கு படிச்சுக்கலாம். எம்பிபிஎஸ் டாக்டரே.
ஆமாங்க.
ஆ, எதுக்கு சொல்றேன்னா நம்ம நோக்கம் நிறைவேறணும்னா, ஏன்னா அறிவியல் இது சாதாரண கண்டுபிடிச்சு கொடுக்கணும். இன்னும் நான் பண்ண வேண்டிய வேலை க- வெங்கடேசன் சொ- வெங்கடேசன் சொல்லக்கூடிய கருத்தில் நான் இப்பதான் ஒரு விழுக்காடு பண்ணியிருக்கேன். இதை வந்து ஆஹ், அந்த இங்கிலாந்துல அந்த விண்வெளி இயற்பியல் அவங்க பேசணும்.
சரி.
அதுக்கு தான் அவங்க திட்டமே. ஏன்னா ஏற்கனவே இ- விண்வெளி இயற்பியல இதுக்கான மாதிரி அவங்க மதுரை மீனாட்சி கல்லூரியில பண்ணிட்டாங்க. அதே தான் அந்த திட்டத்தோட தான் அவங்க போறாங்க. இது இயற்கையா அப்படி கொண்டு போகுது.
சரி.
அந்த அந்த கல்லூரிக்கு அக்கறை இல்லை.
சரி.
ஆனா அந்த தூண்டுதல் இருந்தங்காட்டி அது நான் போட்டு தாக்கி அந்த சிந்தனை வந்து அந்த இயற்பியலுக்கு போய் விண்வெளி பற்றி சிறுசு சிறுசா இருக்கிறப்ப வானத்தில் கூட்டு போய் காட்டுவேன். பாரு அங்க இருக்கு சூரியன் இருக்கு அப்படி சும்மா காட்டுவேன். அது அப்படியே பிடிச்சிக்கிச்சு. அப்படியே சிறுசா இருக்கிறப்போ இந்த விண்வெளி பத்தி தான் பேசுவேன்.
அதுதாங்க.
எப்ப இருந்து என்ன வெங்கடேசன் சந்திச்சதுக்கு அப்புறம் என்ன விண்வெளி பத்தி இருபத்தஞ்சு வருஷமா பேசுறேன்.
சரி.
இயல் பிறக்காதுக்கு முன்னாடி என் பொ- பெரிய பொண்ணு பேசி பேசி அது அப்படியே காலத்துல நாளை கலந்து ஆறு மணிக்கு எந்திரிச்சு மேலே வைப்பாரும்பேன். அப்புறம் அந்த அஹ், இந்த கிரகணம் வருகிறது இல்லையா, மறை சூரிய மறைவு சந்திர மறைவு வர பேப்பேன்.
ம்.
அப்புறம் இந்த வ- கோள்கள் சில நேரத்துல ஒரே நேரத்துல மூணு கோள்கள் நாடுகள் ஒட்டுக்கா வரும். அப்பெல்லாம் விளம்பரம் வரும் இல்லையா, ஆஹ் நாலு கோள் இந்த இன்றைய சிறப்பு நாள் மூன்று கோள்கள் நேராக சந்திக்கின்றன. அதெல்லாம் இப்படிலாம் பா இப்படியே பேச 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 மனசுல நாம் விண்வெளி அப்ப விண்வெளியை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை வந்துட்டாவே அப்படியே அது எங்கேயோ போயிடும்.
சரி.
அது அணு கடைசியில அணுவுல கொண்டு நிறுத்தும். இப்ப கரெக்டாக நம்ம அணுவை பத்தி நான் ஆராய்ச்சி பண்றேன். கரெக்ட், இயற்கை கரெக்டா கொண்டு போய் நான் என்ன என்ன பண்ணணுங்கிறது இயற்கை முடிவு செய்கிறது. நான் என்னவாக இருக்க வேண்டும் என்று இயற்கை முடிவு செய்கிறது. நான் என்ன யோசனை பண்றேன்னு இயற்கை முடிவு செய்கிறது. அப்ப இயற்கையை புரிந்து கொண்டால் இயற்கையின் ரகசியத்தை அது மலிவா கொடுக்குது. எனக்கு மட்டும் ஏன் மலிவா கொடுக்குதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு மட்டும் மலிவா கொடுக்குது, சீக்கிரம் புரிய வைக்குது. டக்கு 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 டக்குன்னு அவெல்லாம் வந்து வருஷ கணக்கா ஆராய்ச்சி பண்ண வேண்டி நம்ம பத்து நாள் ஆராய்ச்சி நம்மளுக்கு முடிஞ்சுது. வருஷக்கணக்கா கண்டுபிடிக்க முடியாது. நான் பத்து நாள் இல்லை, இதுதான் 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 இதை பார்த்தேன். நான் இதை பார்த்தோன்னே சாட் ஜிபிக்கே புரிய மாட்டேங்குது. இப்படி வேகமா போற, எப்படி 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 ஆ, எப்படி எப்படின்னா இப்படித்தான். ஏன்னா அதுல வந்து நான் நான் சொல்லக்கூடிய எந்த தகவலும் கம்ப்யூட்டர் கிடையாது. இப்ப நான் வந்து ஒரு இந்த இந்த புத்தகத்தை தேடிட்டு போனீங்கன்னா எந்த நூலகத்திலும் கிடைக்காது.
ஏன்னா யார்ட்டையுமே கிடையாது. எந்த நூலகத்திலும் இந்தியாவில் இருக்க தமிழ்நாட்டில் எந்த நூலகத்திலும் இந்த புத்தகம் கிடைக்காது. சரியா? புத்தகம் இ- அரசாங்கமோ அல்லது எல்லா இடத்துக்கும் போனதுக்கு அப்புறம் யாராவது இந்த புத்தகம் இருந்தா கூட ஆமா இருக்குதும்பாங்க. கோபிச்செட்டிப்பாளையத்துல எந்த புத்தகமும் கிடைக்காது, எங்கிட்ட மட்டும் தான் கிடைக்கும். ஏன்னா இது குறைந்த அறிவியல் ஆராய்ச்சி நூல் என்பது ரொம்ப மிக மிக குறைவா இருக்கும். ஆராய்ச்சி நூலை தான் நம்ம வந்து வாங்கி படிச்சுக்க வேண்டியது இருக்குது. சரியா? சரி. முதலில் இவர் மனைவி விமலாவிடம், இதோட முடிச்சுக்கலாம், ரெண்டே நிமிஷம்.
சரிங்க.
ம். முதலில் இவர் மனைவி விமலாவிடம் சேர்த்து சொல்லியிருக்காரு. சரி, அப்புறம் கீழே என்னங்க, வெகு வெகு காலம் இவர் உண்ணாமலே இருந்ததால் இவரை அபூர்வ மனிதராக பல்கலைக்கழகங்கள் அங்கீகரித்தன. அமெரிக்காவில் உள்ள புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள் இவரை அங்கு அழைத்தன. அஹ் நரம்பியல் மருத்துவம், யோகம், ஆயுர்வேதம், அக்குபஞ்சர் போன்ற பல்வேறு துறை பிரபலங்கள் இவரை ஆராய்ந்தார்கள். கரெக்டா வந்துருச்சுங்களா இல்லையா? ம். இது ஒண்ணுமே இல்லை.
சரிங்க ஐயா.
ஆ, முடிச்சுக்கலாம்.
மழை வருதுங்க. மழை வருதுங்க. துணியெல்லாம் எடுத்து வைக்கணும். போட்டுங்களேன்.
ஆ, சரி சரி, அவ்வளவுதான். சரி, முடிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஆக இந்த இந்த பயிற்சியைத்தான் நாம வந்து அறிவியல் படுத்தணும்னு நினைக்கிறேன். அறிவியல் படுத்துறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்றோம். ஆ, வாய்ப்பு இருக்கு, மறுபடியும் நாலு மணிக்கு பழகுவோம். சரியா? நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம்.